ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிரபல ஜோதிடர் ராமகிருஷ்ண ஆச்சாரியார் அவர்களின் கணிப்பின்படி சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு செப்டம்பர் மாதத்தினுடைய கடைசி 25 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெறப்போகிறது, அவங்களுக்கு சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா அப்படிங்கிற மாதிரியான பல தகவலை தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது இந்த செப்டம்பர் மாதம் பார்த்திங்கன்னா முக்கியமான கிரகங்களினுடைய பெயர்ச்சி நடைபெறுதுங்க. அது மட்டும் இல்லாமல் செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி பார்த்திங்க அப்படின்னா தமிழ் மாதமான புனிதமான மாதமாக கருதக்கூடிய புரட்டாசி மாத பிறப்பும் பௌர்ணமி தினமும் இணைந்து வருகிறது. அது மட்டும் இல்லாமல் மகாலய பட்சம் தொடங்கக்கூடிய நாளாக செப்டம்பர் 18ஆம் தேதி அமைகிறது. அன்றைய தினத்தில் சந்திர கிரகணமும் நிகழுதுங்க. அது மட்டும் இல்லாமல் அதில் இருந்து 15 நாட்கள் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா சூரிய கிரகணம், மகாலயபட்சம் முடியக்கூடிய தருணத்தில் சூரிய கிரகணமும் நிகழ்கிறது. இவ்வாறாக பல முக்கிய சிறப்புகளை இருக்கக்கூடிய இந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு கிரகநிலை கிரக மாற்றத்தின் காரணமாக எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்ம ராசி அன்பர்களே, உங்களுக்குரிய கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னா, ராசியில சூரிய பகவானும் புதனும், தனவாக்கு குடும்பஸ்தானத்துல சுக்கிரன் கேது, களத்திரஸ்தானத்துல சனி பகவான், அஷ்டமஸ்தானத்துல ராகு, தொழில் ஸ்தானத்துல குரு, லாபஸ்தானத்துல செவ்வாய் அப்படின்னு வலம் வராங்க. கிரக மாற்றத்தை பொறுத்த வரைக்கும் 17ஆம் தேதியில ராசியில இருந்து சூரிய பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறுகிறாரு. 19ஆம் தேதி ராசியில இருந்து புத பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறுகிறாரு. அதே 19ஆம் தேதி தனவாக்கு குடும்பஸ்தானத்துல இருந்து சுக்கிரன் தைரிய வீரியஸ்தானத்திற்கு மாறுகிறாரு. இவ்வாறாக கிரக நிலை கிரக மாற்றங்கள் இருக்கக்கூடிய நிலையில உங்களை பொறுத்த வரைக்கும் பலவிதமான சூழ்நிலையிலையும் நீங்கள் தடைகளை தகர்த்தெறிந்து தங்களுடைய காரியங்களை செய்து கொள்ளக்கூடிய ஆற்றலை பெறக்கூடிய வாய்ப்பு கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ராசிநாதன் சூரிய பகவான் ராசி மற்றும் தனவாக்கு ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாரு அப்படிங்கிறதுனால பணவரத்து அதிகரித்து காணப்படும். இருப்பினும் மற்றொரு புறம் செலவினங்களும் இருக்கத்தான் செய்யும் அப்படிங்கிறதுனால செலவுகளின் போது கொஞ்சம் பட்ஜெட் போட்டு திட்டமிட்டு செலவுகளை மேற்கொள்ள பாருங்க. மனதில் ஒரு விதமான உற்சாகம் பிறப்பதற்கு வாய்ப்புகளும் கூடுதலாகவே இருக்குதுங்க. அதே மாதிரி தடைகள் நீங்கி சாதகமான பலன்களை தரும். எதிலையுமே எந்த ஒரு தயக்கத்தையும் நீங்கள் காட்ட மாட்டீங்க. நீண்ட நாட்களாக தடைப்பட்ட காரியங்கள் வேகம் எடுக்கும். கண்மூடித்தனமாக எதிலையும் ஈடுபடாமல் யோசித்து செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
எந்த ஒரு விஷயத்தையுமே தக்க ஆலோசனையுடன் செய்கிறது நன்மையை தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். தொழில் வியாபாரத்தில் தொய்வு நீங்கி சூடுபிடிக்க ஆரம்பிக்கும். வாடிக்கையாளர்களினுடைய வரவு கண்டு மகிழ்ச்சி அடைவீங்க. நிதி பிரச்சனை நீங்க பெறும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க எதையுமே குழப்பத்துடனேயே செய்ய நேரிடும். சக ஊழியர்களிடம் நிதானத்தை கடைபிடிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் உருவாகலாம். குடும்பத்தில் இருந்து வந்த பலதரப்பட்ட சிக்கல்கள் படிப்படியாக தாங்க விலக செய்யும். அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரித்து காணப்படும் அப்படின்னாலும் அவ்வப்போது சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் அதிகரித்து காணப்பட வாய்ப்புகளும் கூடுதலாகவே இருக்கிறதுங்க. பிள்ளைகளின் செயல்கள் உங்களுக்கு ஓரளவிற்கு சந்தோஷத்தை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. பயணங்கள் செல்லும் போது சற்று கவனமாக இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். சகோதரர்களிடம் சற்று கருத்து வேற்றுமையும் உண்டாகலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் எதிலையுமே ஒரு தயக்கம் காட்டாம துணிச்சலாக காரியங்களை செய்து முடிக்க முற்படுவீங்க. அதே மாதிரி இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நீங்கள் பெண்கள் கொஞ்சம் உஷாராக செயல்பட வேண்டியது அப்படிங்கிறதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் மனதில் துணிச்சல் ஏற்படதாங்க செய்யும். கடன்கள் பார்த்திங்க அப்படின்னா ஓரளவுக்கு கட்டுக்குள்ளே இருக்க ஆரம்பிச்சிடும். முக்கியமான வேலைகளில் தாமதம் உண்டாகலாம். வீண் பிரச்சனைகளை கண்டா ஒதுங்கி சென்று விடுவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. முன்னேற்றம் காணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கூடுதலாக நீங்கள் உழைக்க வேண்டியதாக இருக்கும். அதே மாதிரி எதிர்பார்த்த உதவி கிடைக்கிறதுல சற்று தாமதம் ஆகவும் செய்யலாம். இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா தெய்வ நம்பிக்கையில் அனைத்துமே உங்களுக்கு சுபமாக நிகழ வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்குது. அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பொறுப்புகளை பிறரிடம் ஒப்படைத்து விட வேண்டாம். அது உங்களுக்கு பிரச்சனையை உண்டு பண்ணி விடலாம். அதே மாதிரி வியாபாரிகள் பின்தங்கிய நிலையில இருந்து மீண்டும் முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு அமையுங்க. அதனால் வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் மனம் கலக்கமோ கவலையோ கொள்ள வேண்டியது கிடையாது. நீங்கள் புதிய தொழில் தொடங்குவதற்கான ஆர்வம் இந்த காலகட்டத்தில் அதீத அளவில் இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் குறைந்த முதலீட்டில் தொழிலை தொடங்க பாருங்க. அதே மாதிரி இந்த நேரம் அப்படிங்கிறது பல வகைகளில் உங்களுக்கு சாதகமான நிலைகளை உருவாக்கினாலும் கூட சில விஷயங்கள் பாதகமான விளைவுகளையும் ஏற்படுத்ததாங்க செய்யும். அதே மாதிரி எதிர்பாராத செலவுகள் அவ்வப்போது ஏற்பட்டு மனக்கலக்கத்தை அது உண்டு பண்ணலாம். அதனால கொஞ்சம் உஷாராக இருக்க பாருங்க. அதே மாதிரி போதுமான பண வரவும் உங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறதுனால ஓரளவுக்கு செலவுகளை சமாளிக்க முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். நீண்ட நாட்களாக சந்திக்காம இருந்த நண்பர்களை சந்தித்து மனமகிழ்ச்சி அடைவீங்க அப்படின்னு கூட சொல்லலாங்க.
அதே மாதிரி அரசாங்க காரியங்கள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் இழுபறியாக தான் இருக்கும். அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கிறது காரணமாக சோர்வு, டென்ஷன், தலைவலி இது போன்றவை உங்களுக்கு உண்டாகும். அதனால் கொஞ்சம் பணியிடத்தில் உஷாராக செயல்படுங்க. கொஞ்சம் கவனம் எடுத்து பணியாற்ற பாருங்க. பணிகள்லையும் கூடுதல் கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. சக ஊழியர்கள் அனுசரணையாக இருக்கிறது ஓரளவுக்கு உங்களுடைய மனதுக்கு ஆறுதல் தரக்கூடிய விஷயமா அமைகிறது. எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கிறதுல கால தாமதம் நீடிக்க தாங்க செய்யும். அதை நினைத்து நீங்க கவலைப்பட தேவையில்லை. உங்களுடைய பணிகளை, உங்களுடைய கடுமையான உழைப்பை நீங்க தாங்க, கண்டிப்பா அதற்குரிய பலன்கள் உங்களுக்கு நிச்சயம் ஒரு நாள் கிடைக்கப்பெறும். அதே மாதிரி வியாபாரத்தில் விற்பனையை நீங்கள் அதிகரிக்கணும் அப்படின்னு செய்கிறீங்க அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கூடுதலாக நீங்கள் உழைக்க வேண்டியதாக இருக்குங்க. பணியாளர்களால் சில பிரச்சனைகள் ஏற்படலாம். சக வியாபாரிகளால் மறைமுக இடையூறுகள் ஏற்பட்டாலும் அதனால் பாதிப்பு எதுவுமே இருக்காது. குடும்ப நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னாலும் வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கதாங்க செய்யும். இருந்தாலும் பெண்களை பொறுத்த வரைக்கும், பணிக்கு செல்லக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் சலுகைகளும் கிடைப்பதற்கான வாய்ப்பும் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் வீண் செலவுகள் அடிக்கடி ஏற்படுங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கும் சாத்தியம் இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். சகோதர வகையில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளும் கசப்பு உணர்வுகளும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக மாறி சுமூகமான உறவு ஏற்படுவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கிறதுங்க. அதே மாதிரி நீங்கள் என்னதான் அலுவலகத்தில் கடுமையாக உழைத்தாலும் சரிங்க, ஒரு நல்ல பெயர் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்காது. அதே மாதிரி அலுவலக பணிகளில் கூடுதல் கவனம் எடுத்து வேலைகளை செய்ய வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க. சிறிய தவறு கூட பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தலாம். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்க பழைய கடன்கள் தீர ஆரம்பிச்சிடுங்க. அதே மாதிரி பங்குதாரர்கள் மூலமாக தேவையான உதவிகள் கிடைக்க பெறுவீங்க. பணியாளர்களால் செலவுகள் மற்றொரு புறம் அதிகரித்து காணப்பட வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கிறது. குடும்ப நிர்வாகத்தை கவனிக்கக்கூடிய பெண்களுக்கு சற்று சிரமமான காலம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் வழக்கமான பணிகளில் மட்டுமே கவனத்தை செலுத்துவது அதி உத்தமமான ஒன்று. இந்த நேரம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல வகைகளில் கலவையான பலன்களை ஏற்படுத்தினாலும் கூட ஓரளவிற்கு அனைத்து வித பிரச்சனைகளையும் நீங்கள் எளிதில் தீர்த்து கொள்வீங்க, தீர்த்து வச்சிடுவீங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு சில விஷயங்களில் பிரச்சனைகள் வராமலும் உங்களால் தவிர்க்க முடியும். அதற்கான சூழ்நிலைகளும் காலநிலைகளும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமையப்பெறுகிறது. அப்படிங்கிறதுனால நீங்கள் பெரிய அளவில் பயம் கொள்ளவோ இல்லாட்டினா கலக்கம் கொள்ளவோ தேவை கிடையாது. அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனம் எடுத்தீங்க அப்படின்னா தேவையில்லாத மருத்துவ செலவுகளையும் மற்றொரு புறம் நீங்கள் தவிர்த்து கொள்ளலாம். மொத்தத்தில் இந்த காலம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கொஞ்சம் நிதானமாக செயல்படுங்க, சிந்தித்து செயலாற்றுங்க, எந்த ஒரு விஷயத்தையும் சுமூகமாக கையாள பாருங்க. அப்படி செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு பல வகைகளில் பார்க்கும் பொழுது நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்க பெறுகுதுங்க. இந்த காலத்தில் உங்களுக்குரிய பரிகாரமாக விநாயக பெருமானையும் முருகப்பெருமானையும் வெள்ளி மற்றும் செவ்வாய் தோறும் தரிசனம் செய்து வர அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாக முடிய வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கிறது.